பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் காத்தான்குடியிலிருந்து 29 பேர் மஜார் டிராவல்ஸ் மூலமாக இந்திய திருநாட்டுக்கு வருகை தந்தோம். இதனை மஜார் டிராவல்ஸ் டூர்ஸ் பணிப்பாளர் அல்ஹாஜ் கவிமாமணி TL Jauhar Khan அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வந்து காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் வரை கப்பலிலே ஒரு 4 மணி நேர பிரயாணத்தை மேற்கொண்டோம். வாழ்க்கையிலே அது ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. பல தடவைகள் பல நாடுகளுக்கு சென்றிருந்தாலும் கடல் மார்க்கமாக சென்றது இதுவே முதல் தடவை. அதற்காகவே அந்த பயணத்தை நான் தெரிவு செய்தேன். அங்கிருந்து நாங்கள் முக்கியமான இடங்களை தரிசித்து மெட்ராஸில் 2 நாட்கள் தங்கி அங்கிருந்து நாங்கள் திருநெல்வேலியை நோக்கி சொகுசு அதிவிரைவு புகை வண்டியிலே நாங்கள் பிரயாணத்தை மேற்கொண்டோம். உண்மையிலேயே அந்த புகை வண்டி பிரயாணம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்தது. நாங்கள் பிரயாணம் செய்த பல மணித்தியாலங்கள் சில நிமிடங்களாகவே எங்களுக்கு தோன்றின. எங்களோடு எங்கள் அருகில் பயணித்த இந்திய நாட்டைச் சேர்ந்த சகோதரர்கள் எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தார்கள். எங்களுக்கு பேச்சு கொடுத்தார்கள். அவருடைய அன்பான உபசரிப்பும் அந்த பிரயாணத்தின் போது அந்த புகைவண்டியிலே எங்களுக்கு வழங்கப்பட்ட சிற்றுண்டி உபசாரங்களும் இரவு உணவும் எங்களை பூரிப்பில் ஆக்கியது. அது மாத்திரமின்றி நாங்கள் திருநெல்வேலி வந்து அங்கிருந்து குற்றாலம், கன்னியாகுமரி ஆகிய இடங்களுக்கு சென்று அதுவும் ஒரு புதிய அனுபவமாகவே எங்களுக்கு தென்பட்டது. கன்னியாகுமரியிலே அதுவும் ஒரு படகு மூலமாக கடலுக்கு சென்று அங்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற வள்ளுவர் சிலையையும் அதனை சுற்றியுள்ள புராதன இடங்களையும் நாங்கள் பார்த்தோம். அதுவும் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம். அது மாத்திரமன்றி நாங்கள் தங்கியிருந்த எங்களுடைய அறைகள் மிகவும் தூய்மையாகவும் மிகவும் வசதியாகவும் அது அமைந்திருந்தது. இன்னும் சில நாட்களுக்கு நின்றால் பரவாயில்லை போல் இருந்தது அந்த அந்த அறையின் வசதிகள். அங்கு எங்களுக்கு காலை உணவுகள் இலவசமாக வழங்கப்பட்டன. மற்ற உணவுகளை நாங்கள் மேற்கொண்ட போதிலும் நாங்கள் எங்களுக்கு விரும்பியவாறு எங்கள் பகல் இரவு உணவுகளை தெரிவு செய்வதற்கு மிகவும் சிறப்பாக அந்த ஏற்பாட்டை ஏற்பாட்டு குழுவினர் செய்திருந்தார்கள். ஜோபர்கான் அவர்களோடு சேர்ந்து இந்த இந்திய நாட்டின் பிரயாண ஒழுங்கை மேற்கொண்ட சகோதரர் சகி அவருடைய அர்ப்பணிப்பு தியாகம் மெச்சத்தக்கது. அவர் மிகவும் அன்பாகவும் ஆதரவாகவும் எங்களோடு நடந்து கொண்டார். இறுதி நாளாகிய நேற்று அங்கே ஒரு பல்கலைக்கழக வளாக மண்டபத்திலே அங்கே ஒரு இலக்கிய நிகழ்வு ஐம்பெரும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விழாவிலே இங்கிருந்து சென்ற நாங்கள், நான் உட்பட சகோதரர் ஜௌஃபர் கான், சகோதரர் சாதிக் என்ஜேபி, ராஜ் மருசுக் அமலப்பை, வையல்லம் மன்சூர் பிஏ போன்றவர்கள் அங்கு கௌரவிக்கப்பட்டு பொன்னாடை போர்த்தப்பட்டு எங்களுக்கு நினைவு சின்னங்கள் வழங்கினார்கள். நினைவு சின்னங்களை விட, பொன்னாடையை விட அந்த மக்களின் அன்பான உபசரிப்பு, எங்களை கட்டி அணைத்து ஆறத் தழுவி வாழ்த்து தெரிவித்த பாங்கு கண்ணிலே நீர் மல்க வைத்தது. இவ்வாறான ஒரு சிறப்பான பயணத்தை ஏற்பாடு செய்த சகோதரர் ஜௌஹர் கான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் மென்மேலும் இப்படியான இந்த சுற்றுலாக்களை அவர் மேற்கொள்ள வேண்டும் எனும் பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.